நேரலை விவாதத்தில் வெளியிடப்பட்ட விஜயின் வீடியோ முடிவுக்கு வந்தது. விஜய் நடத்தி கொண்டிருக்கும் நாடகம் கிழிந்து தொங்குகிறது நடிகர் விஜயின் முகத்திரை. நேற்று News 18 தமிழ்நாடு விவாதத்தில் நடந்தது என்ன என்பதை பற்றித்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். நேற்று News 18 தமிழ்நாடு விவாதத்தில் நானும் கலந்து கொண்டேன். சொல்லதிகாரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது விஜய் குறித்த ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்ட பொழுது நேரலையில் ஒரு வீடியோ ஒன்றை ஆதாரமாக நான் முன்வைத்தேன். அந்த வீடியோவை இங்கேயும் காட்ட போறேன். அந்த வீடியோ மிக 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 முக்கியமானது ஒரு வீடியோ. விஜயின் நாடகம், விஜயின் முகத்திரை கிழிந்து தொங்குகின்ற ஒரு வீடியோ அது. சரியா? அந்த வீடியோவை நான் உங்களுக்கும் இங்க என்ன செய்யறேன், உங்களுக்காகவும் வந்து அந்த வீடியோ இங்க வச்சிருக்கிறேன். இந்த வீடியோவை காட்டிய பிறகு, இந்த ஆதாரத்தை காட்டி முகத்திரை கிழிந்த பிறகு இப்ப என்ன பண்றது, அடுத்தது என்ன போய் சொல்லலாம் அப்படின்னு இப்ப தவெக அடுத்தது யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் நேற்று உச்ச நீதிமன்றத்தில் யாரெல்லாம் கரூர் சம்பவத்தில் தவெக தரப்புக்கு அல்லது அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, எப்படி பார்த்தாலும் அரசுக்கு எதிராக அப்படி வச்சுப்போம், தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அல்லது விஜய் தரப்புக்கு ஆதரவாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆஜரான வழக்கறிஞர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ராகவாச்சாரி, ஒருத்தர் சேஷாத்ரி, இன்னொருத்தர் பாஜகவை சேர்ந்த GS Maniyan, இன்னொருத்தர் அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரலாக இருந்த பாலாஜி சீனிவாசன். இவர்களெல்லாம் நேற்று தவெக அல்லது அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நேற்று நீதிமன்றத்தில் வாதாடிய வழக்கறிஞர்கள் யாரெல்லாங்க? சேஷாத்ரி, ராகவாச்சாரி, பாஜகவை சேர்ந்த GS Maniyan, அதிமுகவை சேர்ந்த பாலாஜி சீனிவாசன். ஓகே, அதிமுக காலத்துல இவர் வந்து என்னவா இருந்தாரு? ஆமா, ஏஏஜியா இருந்தாரு. ரெட்டை இலை வழக்குல எல்லாம் இவர் தான் ஆஜரானாரு. ரைட்டா? அதை விட முக்கியமா இவர் இன்னொரு வழக்குல ஆஜராயிருக்கிறார். அதெல்லாம் நான் உங்களுக்கு உள்ள சொல்றேன். இப்ப ரொம்ப டேர்னிங் பாயிண்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு கோர்ட்ல. உச்ச நீதிமன்றம் ஒரு SOP அமைக்கக்கூடிய ஒரு வழக்குல என்ன மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் என்பது தொடர்பாக தொடரப்பட்ட ஒரு வழக்குல உயர் நீதிமன்றம் இந்த கேள்விகளை எல்லாம் எழுப்பலாமா அப்படின்னு சில கேள்விகளை நேற்று உச்ச நீதிமன்றம் எழுப்பியவுடன் குழிக்குள்ள பதுங்கி இருந்த தாவேக்காவினர்லாம் டப்ப டப்புன்னு வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. பதுங்கு குழிக்குள்ள போய் படுத்து மண்ணை போட்டு அப்படி மூடிக்கிட்டு யாருக்கும் சொல்லிடாதீங்க நாங்க இங்க இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தவங்கலாம் நேற்று எல்லாம் கபார் கபார்னு வெளியில கிளம்பி வர்றான். வந்து ஆஹா பார்த்தீர்களா, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி விட்டது பார்த்தீர்களா, டே எங்க இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் நேற்று செருப்ப கலத்தி தான் அடிச்சிருக்குது. இவங்களை தலையிலேயே ஓங்கி கொட்டி இருக்குது.
அது தெரியாமலேயே அதான் சொல்றேன். அதனாலதான் உங்களை என்ன சொல்றோம், தற்குறி அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, உச்சநீதிமன்றம் காரி துப்புனது தெரியாமலே நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க பாருங்க. அப்போ நீங்க எவ்வளவு பெரிய தற்குறி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருது. இப்ப உச்சநீதிமன்றத்துல இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க தொடர்ச்சியா வைத்த வாதம் என்ன, ஏன் நள்ளிரவில் போஸ்ட்மார்ட்டம் நடைபெற்றது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்களா? இரவில் ஏங்க போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. இரவில் ஏன் போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுன்னா இது என்ன கேள்வி? முட்டாள்தனமான கேள்வி. இது போன்றது ஒரு சூழலில், ஒரு அசாதாரண சூழலில் இரவில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது போடா அப்படின்ட்டாங்க நீதிமன்றம். முடிஞ்சு போச்சா? அப்ப இரவில் ஏன் போஸ்ட்மார்ட்டம் என்று இவர்கள் அதுல பெருசா கதை கட்டி விட்டாங்கல்ல. இங்க ஒரு தவெக வக்கீல் இருக்கிறாரு, அவர்லாம் எங்க லா படிச்சாருன்னு எனக்கு தெரியல. அவர் சொல்றாரு, உள்ளபடியே இது அங்கே பாதிக்கப்பட்ட மக்களினுடைய சடலங்களா அல்லது வேறு எங்கே இருந்தும் எடுத்துக்கொண்டு வந்து சடலங்களை பிணங்களை அங்கே வைத்து விட்டார்களாங்கிற அளவுக்குலாம் கிளப்பி விட்டார். அதெல்லாம் நேற்று சுப்ரீம் கோர்ட்ல வச்சிருக்கணும் அந்த வாதத்தெல்லாம். நீதிபதி ஓங்கி ஒரு அப்ப அப்படி இருப்பாரு, யார் உனக்கெல்லாம் சட்டம் கொடுத்தா அங்கேயா இங்க வச்சா ஒருத்தர் சொன்னா தெரியுமா பிரஸ்ல, அதை உச்ச நீதிமன்றத்துல நேற்று அந்த நீங்க இந்த பேஸ்புக் ட்விட்டர்ல வைக்கிற வாதத்தெல்லாம் அங்க போய் வச்சாங்க நல்லா இருக்குமே. ஜட்ஜையா ஓங்கி ஒரு அப்ப போறல, ரைட்டு, அது மாதிரி வச்சிருக்கானுங்க. அந்த மாதிரி வாதத்தை நேற்று நீதிமன்றத்துல போய் வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்க, ஒருத்தர் அதுல போய் ஒருத்தர் சொல்றாரு, ஐயா அதெல்லாம் இருக்கட்டியா, ஒரு போலீஸ்காரங்க கூட சாவலையாங்கிறாரு, காயம் படலையா, ஒரு போலீஸ்காரங்களுக்கு கூட எந்த பாதிப்பும் ஏற்படலையா. டேய், நீங்களா மனுஷ ஜென்மங்களா இல்ல வேற யாருமாடா? கூட்டத்துக்குள்ள போலீஸ்காரங்க என்ன தலையெழுத்தா? நீங்க கொழுப்படுத்து போய் என்ன விஜய பார்க்க போறேன்னு கரண்ட் கம்பத்துல தொங்குறீங்க, மாடியில தொங்குறீங்க, மரத்துல ஏறி தொங்குறீங்க. போலீஸ்காரங்க ஏன் அப்படி தொங்கணும்? அப்பாவி மக்கள் கூட்ட நெரிசலில் பலியாகி மாண்டு போனார்கள், குழந்தைகள் மாண்டு போனார்கள். நீங்க ரசிக மனநிலையில அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த மக்களை கவனிக்காம ஒரு குரூப் கத்துது கதறுது, இன்னொரு குரூப் அதை கவனிக்காம அப்பவும் டிவிக்கு போகுது, டிவிக்க டிவிக்க டிவிக்கேன்னு. போலீஸ்காரங்களுக்கு என்ன சொல்றாங்க, எப்பா நகர்க்கப்பாங்கிறாங்க, கூட்டத்தை விளக்குறாங்க, முடிஞ்ச அளவு என்ன பண்ணி பாக்குறாங்க. இதுல ஒருத்தன் கேக்குறான், போலீஸ்காரங்களுக்கு ஒரு பாதிப்பும் வரவில்லை, எனவே எங்களுக்கு டவுட்டா இருக்கு. நீதிமன்றம் ஓங்கி ஒரு அப்பு. இந்த பக்கம் பேசின வழக்கறிஞர், அரசு தரப்புல பேசின வழக்கறிஞர் நீதிமன்றத்துல ஓங்கி ஒரு அப்பு விட்டாரு. என்ன வாதம் இது? இதெல்லாம் ஒரு வாதமா? இப்ப நாம இப்படி எல்லா இடத்துலையும் கேட்க முடியுமா? நீங்க பகல்காம்ல தாக்குதல் நடந்துச்சு, அப்பாவி மக்கள் மாண்டு போனார்கள், இந்த கேள்வி நீ அங்க போய் கேட்பியா? கேட்டேன்னா தேச துரோக வழக்குல பிடிச்சி உள்ள போட்டுருவான். கேட்கலாமா அப்படி? நியாயமா அது? என்ன மாதிரியான வாதம் இது? அப்ப தற்குறித்தனமான ஒரு வாதத்தை நேற்று இவங்க என்ன செய்யறாங்க, சோசியல் மீடியால கட்டி எழுப்புகிறார்கள். நீதிமன்றத்துல போய் சில வாதங்கள் வைக்கப்பட்டுச்சு. இப்ப அதுல முக்கியமானது ஒரு வாதம், விஜய் எவ்வளவு பெரிய நாடக நடிகர் அப்படிங்கறத உங்களுக்கு நான் இப்ப அம்பலப்படுத்துறேன்.
உச்ச நீதிமன்றத்துல போய் சிபிஐ வேண்டும் என்று ஒரு தரப்பு கேட்கிறோம். சார் தவெக கேட்கல சார் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுவாங்க. ஆமா, தவெக கேட்கல. ஆனா தவெக சிபிஐ வேண்டாம் என்று சொன்னதா? சொல்லல. ஒரு தரப்பு சிபிஐ கேக்குது இல்ல, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதா தவெக? தெரிவிக்கல. அப்ப நீங்கெல்லாம் ரகசிய கூட்டு, நீ கேட்கற மாதிரி கேளு அப்படின்னு அதானே. இப்போ நீதிமன்றத்துக்கு நேற்று ஒருத்தர் போயிருக்கிறார், விஜய் குறித்து வெளியிட்ட வீடியோ வேணா, அதுதான் முக்கியமான பிரச்சனை, அதுக்கு அதை சொல்ல போறேன். இப்ப நியூஸ் 18 நான் வெளியிட்ட வீடியோ சொல்றேன், அதுக்கு முன்பாக இது ரொம்ப முக்கியமானது, அதை சொல்லிட்டு அதுக்கு வரேன். உச்ச நீதிமன்றத்துல ஒரு இறந்து போன 9 வயது குழந்தையின் தந்தை, அவர் பெயர்ல உச்ச நீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன். அவருடைய அந்த குழந்தையினுடைய தந்தை, அவர் பேர் பன்னீர்செல்வம், பன்னீர்செல்வம் போறாரு. அந்த பன்னீர்செல்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பன்னீர்செல்வத்தினுடைய மனைவி சமூக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. என்னன்னு கொடுக்குறாங்க? எனக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் என் புருஷன் என் கூட இருந்தாரு, அப்புறம் விட்டுட்டு போயிட்டாரு, திருப்பி ஒரே சண்டை, எப்பவும் சண்டை போடுவாரு, ஒரே பிரச்சனை, இடையில ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு, நான் தான் 10 வட்டிக்கெல்லாம் வாங்கி பார்த்தோம், அப்புறம் சரியான உடனே திருப்பியும் விட்டுட்டு போனவர் தான். இந்த குழந்தைக்கு 2 வயதாக இருக்கும்போது விட்டுட்டு போனாரு. கிட்டத்தட்ட 9, 9.5 வயசு ஆச்சு அந்த குழந்தைக்கு. 7 ஆண்டுகளாக அந்த மனிதன் வீட்டுக்கும் வரல, இந்த குழந்தையும் பார்க்கல, அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னே தெரியாது. அவங்க சொன்னது அப்பா முகத்தையே பார்க்கல. 2 வயசுல என்ன ஞாபகம் இருக்கும் குழந்தைக்கு? இப்படிப்பட்ட ஒரு ஆளு, பொண்டாட்டியும் ஒத்த பிள்ளையும் கைவிட்டுட்டு போன ஒரு ஆளு. அந்த குழந்தை அந்த நெரிசலில் சிக்கி இறந்து போகிறது. 9 வயது குழந்தை. செத்த பிறகாவது ஒரு தகப்பனுக்கு கண்ணீர் வரணும்ல, அடிச்சுட்டு ஓடி வந்து அழணும்ல, வரல. சுடுகாட்டுக்கு வந்திருக்கான் அந்த ஆளு. சுடுகாட்டுக்கு வந்து சுடுகாட்டுல கூட அந்த குழந்தை முகத்தை பார்த்து கத்தி கதறி அழல, வந்துட்டு அப்படியே போயிட்டான் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. யாரு? அந்த இறந்து போன குழந்தையின் தாய் பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட ஒரு கையெழுத்தை வாங்கி நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு கூட்டு போயிருக்கிறீங்க. அந்த ஆளுக்கு சுப்ரீம் கோர்ட்டுனா என்னன்னே தெரியாது. சுப்ரீம் கோர்ட்டு போற அளவுக்கு பணம் கிடையாது. பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கே காசு இல்லாம விட்டுட்டு போயிட்டான்னு நான் சொல்லல, அவர் மனைவி சொன்னது ஆதாரமா இருக்குது. நான் யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பேச விரும்பல. அப்ப கட்டிய மனைவியை இத்தனை வருஷமா பார்க்காத ஒருத்தன், தான் பிள்ளை செத்த போது கதறி அழாத ஒருத்தன், இப்ப ஏன்டா திடீர்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போறான்? அவனுக்கு டெல்லி எங்க இருக்குன்னு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட் எங்க இருக்குன்னு தெரியுமா? எப்படிடா இவ்வளவு பெரிய வக்கீல பிடிப்பான், அதுக்கு எப்படி காசு கொடுப்பான் அப்படின்னு கேட்டா அந்த அம்மா சொல்றாங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி செஞ்சிருப்பாரியா யாராவது தூண்டி விட்டு அப்படின்னு அந்த அம்மா, இறந்து போன குழந்தையின் தாய் கண்ணீரோடு பேசுகிறான். என்னங்க பணம் அப்படின்னு கேட்டா, சார் இழப்பீடு கொடுப்பாங்கல்ல இறந்து போன குழந்தைக்கு, அந்த இழப்பீட்டை இறந்து போன குழந்தையின் தந்தை என்று சொல்லி வாங்குவதற்காக இவன் பிரச்சனை பண்றான் சார், இந்த ஆள் பிரச்சனை பண்றான். மனசாட்சி இல்லையாடா உங்களுக்குலாம்? ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு, அந்த குழந்தை உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போகாத ஒரு தகப்பன், அந்த குழந்தைக்கு ஒரு ஸ்லேட்டு பென்சில் வாங்கி கொடுக்காத தகப்பன், ஒரு பேனா நோட்டு வாங்கி கொடுக்காத தகப்பன், அந்த குழந்தைக்கு ஒரு வாய் சோறு ஊட்டாத தகப்பன், அந்த குழந்தை நெரிசலில் சிக்கி இறந்த பிறகு அந்த குழந்தைக்கு கொல்லி வைத்து அழாத ஒரு மனிதனை போய் கையெழுத்து போட்டு அவன்கிட்ட கையெழுத்து வாங்கி கொண்டு போய் நீங்க டெல்லி வரைக்கும் கூட்டு போய் ஒரு குரூப் நிப்பாட்டுதுன்னா அந்த குரூப் யாரு? யார் இது பின்னாடி இருக்கிறா தெரியணுமா இல்லையா? நாட்டு மக்களுக்கு தெரிய வரும், நாட்டு மக்களுக்கு அந்த உண்மை வரும். சரி, ரைட், ஓகே. இப்ப இது ஒரு பக்கம். இப்ப அடுத்தது முக்கியமான மேட்டர், இவங்க சிபிஐ வேண்டாம்னு ஒரு தரப்பு வழக்கு போடுது. இப்ப விஜய் பேசிய ஒரு வீடியோ நேற்று News18 தமிழ்நாட்டுல நான் நேரலையில அந்த ஆதாரத்தை வச்சேன். அது என்ன ஆதாரம் தெரியுமா? அஜித் குமார்னு ஒரு காவலாளி மரணம் அடைந்தார். காவல் விசாரணையின் பொழுது காவல்துறையினர் பிடித்து விசாரித்த பொழுது அவர் லாக்அப் டெத், அதாவது காவல் விசாரணை மரணம் அப்படி வச்சுக்கோங்க, காவல் விசாரணை மரணம். அந்த வழக்கை தமிழ்நாடு அரசு சிபிஐக்கு மாற்றியது. அது தொடர்பாக சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய விஜய் என்ன சொன்னார் தெரியுமா? சிபிஐ, ஏன் வார்த்தை இல்ல, சிபிஐ பாஜக RSS கைப்பாவை. அந்த சிபிஐ இடம், பாஜக RSS கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ இடம் இந்த வழக்கை தமிழ்நாடு அரசு ஏன் ஒப்படைக்கிறது? மாநில சுயாட்சி என்ன ஆனது? கேட்டவர் விஜய். நீங்கள் இப்பொழுது ஒன்றிய அரசின் பின்னால் போய் ஒளிந்து கொள்ள முயற்சிக்கிறீர்கள், ஒன்றிய அரசுக்கு உங்களுக்கு ரகசிய உறவு, இதெல்லாம் சொன்னவர் விஜய். வீடியோ ஆதாரம் இருக்கு. சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாரு, மாட்டிக்கிட்ட ப்ரோ, நீங்க மாட்டிக்கிட்டீங்க ப்ரோ, மாட்டிக்கிட்டீங்க, வசமா மாட்டிக்கிட்டீங்க. சொல்லிட்டு என்ன சொன்னாரு? ஏன் சிபிஐ விசாரணைக்கு போது தெரியுமா தமிழ்நாடு அரசு? தவெக அஜித் குமாரினுடைய மரண வழக்குல நீதிமன்றத்தின் கண்காணிப்பில், நல்ல வார்த்தையை கவனிக்கணும் அப்பதான் உங்களுக்கு புரியும், நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் ஒரு SIT, special investigation team, சிறப்பு புலனாய்வு குழு, ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும் என்பது தாவேகாவினுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கைக்கு பயந்து நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விடும் என்று அஞ்சி திமுக சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுத்து விட்டது என்று குற்றம் சாட்டிய இதே விஜய் இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தடை கேட்கிறார். போன மாசம் தானே சார் பேசுனீங்க, இவ்வளவு தூரத்துக்கு வாய் கிழிஞ்சுதே, எப்படி சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு அஞ்சு அப்படின்னீங்களே, இப்ப எதற்கு அஞ்சு நீங்க சிபிஐ போய் சரண்டர் ஆயிருக்கிறீர்கள்? கேட்டா என்ன சொல்லுவாங்க? நாங்க சிபிஐ விசாரணையே கேட்கல. கேட்கல இல்ல, சுப்ரீம் கோர்ட்ல உங்க அட்வொகேட் என்ன பண்ணிருக்கணும்? சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள் இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள், எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இருக்கிறது, சிபிஐ விசாரணை வேண்டாம்னு நீங்க சொல்லணும். ஏன் சொல்லல? ஒரு பக்கம் சிறப்பு புலனாய்வு குழு வேண்டாங்கிறீங்க, இன்னொன்று உங்களுக்கு ஆதரவானவர்கள், உங்களை பொதுவெளியில் ஆதரிக்கக்கூடியவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் அங்க போய் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தமிழ்நாட்டு மக்கள் நம்பணும் இல்ல?
இந்த வீடியோ ஆதாரம் நேற்று வெளியானது. நான் அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க அவசியம் அந்த வீடியோவை பாருங்க. இப்ப என்ன தாவேகாவினுடைய என்ன முடிவோ இந்த விஷயத்துல, அவங்க வந்து 41 பேர், அவர் கலந்து கொண்ட கூட்டத்தில் 41 பேர் மரணம் என்று வந்தவுடன் அவருடைய கட்சி நிர்வாகிகளின் மீது வழக்கு பதிவு செய்தவுடன் அப்படியே யூட்டன் அடிக்கிறார் விஜய். வேற ஒரு டோன் எடுக்கிறாரு, 180 டிகிரி வேற, முற்றிலும் வித்தியாசமா. ஆனா அஜித்குமார் மரண வழக்கில் சிபிஐக்கு இந்த வழக்கை தமிழ்நாடு அரசு கொடுத்த போது பேசிய வாய் இது. அப்ப அது வேற வாய், இது என்ன வாய்? இது என்னன்னு சொல்றது? வடிவேலு ஸ்டைல சொல்லவா? அப்போ உங்களுடைய நாடகம் முகத்திரை கிழிந்து தொங்குகிறது. நீங்க சொல்லணும், சிபிஐ விசாரணை வேண்டாம், மாநில சுயாட்சியை நாங்கள் போன மாசம் தான் வாய்க்கிலேயே பேசணும். ஆதவர்ஜுனாலாம் வேற மாநில சுயாட்சியை பத்தி பேசிவிட்டாரு. அண்ணா இருந்தா அழுதே செத்துருப்பாரு. நீ எல்லாம் மாநில சுயாட்சியை பேசி கேட்க வேண்டிய நிலைமையாடான்னு கேட்டுப்பாரு அண்ணா. அப்ப ஆதவர்ஜுனா மாநில சுயாட்சியை பத்தி பேசினாரு. எங்க தலைவர் விஜய்க்கு வேற நாங்க அதை எழுதி கொடுத்தோம், அவரும் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மாநில சுயாட்சி எல்லாம் பேசிட்டு போயிட்டாரு. சிபிஐக்கு நாங்க எதிரி, சிபிஐ என்றாலே பாஜக RSS கைப்பாவை என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இப்ப சிபிஐ விசாரணையை நீங்க கேட்டீங்கன்னா அது என்ன ஆகும் அப்படின்னு நீங்க என்ன செய்யணும், பேசணும். சோத்துல துளியூண்டு டாடா சால்ட் போட்டு பேசுறவங்களா சாப்பிடுறவங்களா இருந்தா இதெல்லாம் கேட்கணும். டாடா சால்ட்டா என்ன சால்ட்டு? ஏதோ ஒரு சால்ட். பழக்கம் இல்லையா? உப்பு போடுற பழக்கம் இல்ல சாப்பாடுல, அதான் பிரச்சனை. கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா உணர்ச்சி வரும். பழகுங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உணர்ச்சி, தன்மானம் அதெல்லாம் முதல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பழகிரும். உப்பு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம்னா பழகிரும். இதெல்லாம் ஒரு பேச்சு வாதம். நீதிமன்றம் சொல்லிவிட்டதே. அறம் அனைத்தையும் தாண்டியது. நான் தவெகவை ஆதரிக்கக்கூடிய நீதிமன்றம் நேற்று இந்த கேள்வி எழுப்பியிருக்கிறது என்று சொல்லக்கூடிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, குறிப்பாக உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் நான் இப்ப சொல்ல போறத மனசுல வச்சுட்டு நீங்க சிந்திங்க. சென்னையில ஒரு குழந்தைய ஒருத்தன் பாலியல் வல்லுறவு செய்கிறான். அவனை கைது பண்றாங்க. அவன் தன்னுடைய தாயாரையும் கொலை செய்கிறான். ஒரு சிறுமிய பாலியல் வல்லுறவு செய்யறான், பெத்த தாயை கொலை செய்யறான். அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. அவன் மேல்முறையீடு போறான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. மரண தண்டனையா ரத்து செய்யணும், ஆயுள் தண்டனையா மாத்தினா பரவாயில்ல என்பதுதான் அவருடைய நிலைப்பாடா இருந்துச்சு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அவனை விடுதலை பண்ணிடுச்சு. இப்ப சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணிடுச்சு. சட்டத்தின்படி இப்ப அவன் நிரபராதி. சட்டத்தின்படி அவன் நிரபராதி. உங்க மனசாட்சியை கேட்டு சொல்லுங்க, அறத்தின் பக்கம் நின்று பேசுங்கள். ஒரு சிறுமி பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு ஒரு தாய் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள். எல்லாத்தையும் சட்டப்படியே அணுகிட்டு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் தமிழ் இலக்கியம். சட்டம் அல்ல, அறம். அறம் எல்லாவற்றிற்கும் மேலானது. அதெல்லாம் வந்து என்ன மாதிரியான நேற்று இன்னும் ஒண்ணு சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். சார், அவரு ஓடிட்டார், ஓடி ஒளிந்து கொண்டார் என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு மிகுந்த மன வேதனையாக இருக்கிறது. ஜட்ஜையா, அந்த வார்த்தையை எப்படியா அதுல இருந்து நீக்க சொல்லுங்க. அவர் ஓடி ஒளிந்து கொண்டார் என்று சொல்லாதீர்கள். அவர் காவல்துறை சொன்னதால் தான் அங்கிருந்து புறப்பட்டார். Very good.
காவல்துறை சொன்னதெல்லாம் அப்படியே கேட்பாரு விஜய். ஆமா, காவல்துறை என்ன சொல்லிச்சு? 8:45க்கு நாமக்கல்ல கூட்டம், 8:45க்கு சரியா நாமக்கல்ல இருக்கணும்னு சொல்லிச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? 8:50க்கு தான் சென்னை விமான நிலையத்திலே இருந்தீங்க. ஏன் காவல்துறை சொன்னதை கேட்கல? கேட்க மாட்டீங்க. சரி, காவல்துறை என்ன சொல்லிச்சு? எப்பா இப்படிலாம் வந்து அந்த ரோட் ஷோ நடத்தாதீங்க, கூட்டம் நிறைய இருக்கு, சீக்கிரம் போய் பேசிட்டு சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்லிச்சு. கரூர்ல நீங்க என்ன பண்ணீங்க? கரூர் ரவுண்டானால இருந்து ரோட் ஷோ நடத்துனீங்க. காவல்துறை சொன்னதை கேட்டீங்களா? காவல்துறை 50 மீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்டிருங்க பேருந்த சொல்லிச்சு. நிப்பாட்டி இருந்தா இத்தனை உயிர் பலியா இருக்காது. கேட்டீங்களா? கேட்கல. நாங்க அங்க போய் நிப்பாட்டித்தான் பேசுவோம். நீங்க 60 ட்ரோனுக்கு மேல பறந்துருக்குங்கிறாங்க. உங்களுடைய சினிமா படப்பிடிப்பு அங்கே நடத்தப்பட்டதாக இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் உள்ளிட்டவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதனாலதான் நீங்க அங்க பேருந்து நிப்பாட்டினீங்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு பலிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இன்னைக்கு எழுந்திருக்கிறது. அப்பெல்லாம் காவல்துறை சொன்னதை கேட்காத நீங்கள் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கக்கூடாது, நீங்க பாதுகாப்பா கிளம்புங்கன்னு உடனே தலைதெறிக்க ஓடிட்டீங்களே சார். ஓடிட்டார் ஓடிட்டாருன்னு சொல்லாதீங்க சார். சரி, கார்ல போனாரு அப்படி அப்படி சொல்லுமா? ஓடவில்லை, காரில் சென்றார், தனி விமானத்தில் சென்றார் அப்படி போவோம். ஓடிட்டாருன்னு சொல்றது அவங்களுக்கு கொஞ்சம் கொச்சப்படுத்துறதா இருக்கு. தனி விமானத்தில் சென்றார். என்ன சார், நான் திருப்பி சொல்றேன், விஜயனுடைய அரசியல் அப்புறம் பேசுவோம், அரசியல் அரசியலா பேசுவோம். நீங்க விஜய்க்கு ஓட்டு போடுறதா போட வேண்டாமா, நீங்க வேற அதெல்லாம் அப்புறம் விட்டுருங்க சார். நான் அதுக்கு அதே பேசுறேன், வாக்கு அரசியலை நான் பேசல. 41 உயிர்கள் பலியானதற்கு குறைந்தபட்ச பொறுப்பை ஏற்க வேண்டும் முதல்ல. இப்ப என்ன சொல்றாரு, அங்க போறதுக்கு கண்டிஷன் போட்டிருக்காரு. என்ன கண்டிஷனு? எனக்கு ஃபுல் போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, முன்னாடி பின்னாடி பாதுகாப்பு கொடுங்க, யாரையும் பக்கத்திலே விட்டுறாதீங்க டிஜிபி அலுவலகத்துல. அதை விட முக்கியமா ஒண்ணு எழுதி கொடுத்திருக்காரு, பிரஸ் மீடியா யாரும் அங்க இருக்கக்கூடாது. என்ன செய்ய புரிய? எனக்கு உண்மையில புரியல. யாரும் இருக்கக்கூடாது, ரகசியமா போய் அப்புறம் ரகசியமா நீங்க என்னதான் பண்ண போறீங்க? பேங்க் எங்க கொள்ளையடிக்க போறீங்க? சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணிடுங்க. இல்ல எனக்கு புரியல, ஆறுதல் சொல்றதானே போறீங்க. ஏன் என்னத்துக்கு இவ்வளவு? ஏன் தெரியுமா? நான் சொல்லட்டுமா? பிரஸ் மீடியா கண்டிப்பா அங்க இருக்கணும், அலோவ் பண்ணணும். ஏன் தெரியுமா? ஒருவேளை அங்க ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடுச்சுன்னு வைங்க, நீங்க எதையுமே ரெக்கார்ட் பண்ணாம விட்டீங்கன்னா அப்ப திருப்பி தமிழ்நாடு அரசு மீது பழிய போடுவாங்க. அதனால பிரஸ் மீடியா எல்லாம் அங்க இருக்கணும். சரி, ஏன் இருக்கக்கூடாதுன்னு விஜய் தரப்புல கேட்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. ஏன் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தூத்துக்குடிக்கு சென்றார் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டிற்கு பிறகு. அதுல ஒரு தம்பி கேட்டார். என்ன கேட்டாரு? சார் நீங்க யாரு சார் அப்படின்னு கேட்டார். யாரை பார்த்து? ரஜினிகாந்தை பார்த்து கேட்டார். சார் நீங்க யாரு சார் அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி விஜயை பார்த்து காயப்பட்ட மக்கள் விஜயை நோக்கி ஏதேனும் கேள்விகள் கேட்டுவிட்டால் விஜய்க்கு அரசியல் அதோட போச்சு. அப்ப அந்த பயம், அந்த பயத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு கண்டிஷனை போட்டுட்டு அங்க போகணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இவ்வளவு கண்டிஷனை போடுறீங்கல்ல, அன்னைக்கு அவ்வளவு கண்டிஷனை போட்டு போயிருந்தா அவ்வளவு பேர் செத்துருக்க மாட்டான்ல. எனவே இவர்கள் நாட்டையும் நாட்டு மக்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இனியாவது புரிந்து கொள்ளுங்கள். நான் திருப்பி சொல்றேன், நீங்க யாருக்கும் ஓட்டு போடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க, அது வேற அரசியல். மனம் திறந்து மனசாட்சியோட பேசுங்க. முதல்ல பொறுப்பெடுத்துக்கணும். இப்ப இவர் என்ன பண்ணாரு? வீடியோ கால் எல்லாத்தையும் பேசினாரு. வீடியோ கால் என்ன சொல்லியிருப்பாரு சொல்லுங்களேன்? வீடியோ கால் என்ன சொல்லியிருப்பாரு? சாரிமா சொல்லியிருப்பாரா? சொல்ல வாய்ப்பு இருக்குல்ல. இப்ப அது வெளியாச்சுன்னா அடுத்த கேள்வி என்ன வரும்? இதைத்தானப்பா அன்னைக்கு முதலமைச்சர் சொன்னாரு. அஜித்குமார் மரணத்தின் பொழுது அவங்க குடும்பத்தாருக்கு அலைபேசியில் அழைத்து சாரிமான்னு சொன்னதுக்கு நக்கல் பண்ண கக்கப்பக்கு என்ன சாரிமா, உங்ககிட்ட வேற என்ன பதில் இருக்கு? சாரியை தவிர என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டீங்க. இப்ப அதே கேள்வி உன்னைய பார்த்து வருங்கிற பயம் தானே உனக்கு. அந்த பயத்துக்கு தானே யாரையும் வீடியோ எடுக்க கூடாதுங்கிற. நீ அங்க போய் சாரி கேட்ப இல்ல. குறைந்தபட்ச நாகரிகத்தோடு பொறுப்பேற்றுக் கொண்டு பகிரங்க வருத்தம் தெரிவித்து இனி இதுபோல் நடக்காது என்று சொல்லி, நீங்களும் திட்டமிட்டு பண்ணீங்கன்னு நான் சொல்லல. உங்களுடைய தவறு அதை நான் திருப்பி திருப்பி அதை அக்செப்ட் பண்ணுங்க. அதுதான் என்னுடைய வாதம். திருப்பி திருப்பி யாரும் இங்க சதி பண்ணல. நீங்களும் சதி பண்ணீங்களா நான் சொல்ல மாட்டேன். இவ்வளவு கொடூர எண்ணம் கொண்டவராக யாரும் இருக்க மாட்டான் விஜய் அப்படின்னா நான் சொல்லவே இல்லை. உங்களுடைய கூட்டம் சேர்க்கும் ஆணவம், அதிகார பசி, அந்த போதை, அதுக்கு காரணம். அதை பகிரங்கமா ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு தமிழ் சமூகத்திடம் இனி இப்படி நடக்காதுன்னு சொல்லிட்டு ஆக்கப்பூர்வ அரசியலை முன்வைங்க. நீங்க திமுக விமர்சிங்க, அதெல்லாம் வேற, அதெல்லாம் பண்ணுங்க. வாங்க, மக்கள் ஏத்துக்கிட்டா நீங்க வாங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் நீங்கள் மலினமான அரசியலை செஞ்சுட்டு உங்களுடைய முட்டாள்தனத்திற்கு எல்லார் மீதும் பலியை போட்டு பலி போட்டு தப்பித்துக் கொள்ளணும்னு நினைச்சா தமிழ் சமூகம் ஒருபோதும் விடாது என்பதை மட்டும் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றோர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.